64வது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிப்பு நிகழ்ச்சி டெல்லியில் நடைபெற்றது. இதில் சிறந்த தமிழ் திரைப்படமாக ஜோக்கர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. தேசிய அளவில் சிறந்த திரைப்படமாக ஜோக்கர் தேர்வு செய்யப்பட்டதற்கு அதன் முழு முதற் காரணம் அதனுடைய கதையம்சம். ஒரு வருடத்திற்கு 200க்கும் அதிகமான தமிழ் திரைப்படங்கள் வெளியானாலும் அதில் நம் மண்ணின் கலாச்சாரத்தையும் மக்களின் வாழ்க்கையையும் பிரதிபலிக்கும் கதைகளோடு வெளிவரும் படங்கள் மிகவும் சொற்பம். தான் அறிமுகமான குக்கு திரைப்படத்தின் மூலமாக அந்த சொற்ப பட்டியலில் இடம் பிடித்தவர் இயக்குனர் ராஜு முருகன். எழுத்தாளராக இருக்கக்கூடிய ராஜு முருகன் இயக்குனராக மாறிய பின்பும் அதிலிருந்து நெறி பிறழாமல் தன்னுடைய கதையம்சத்தை கொண்டு செல்கிறார். அந்த வகையில் அவரினுடைய இரண்டாவது படைப்பும் திரையரங்குகளை ஆக்கிரமித்து மக்களின் மனதையும் ஆக்கிரமித்துவிட்டது. அந்த படம்தான் ஜோக்கர். தர்மபுரியின் பாப்பிரெட்டிப்பாளையத்தில் தன்னைத்தானே ஜனாதிபதி என சொல்லிக்கொண்டு அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுத்து வருபவர் மன்னர் மன்னன். அவர்தான் குரு சோமசுந்தரம். இவரை எங்கு பார்த்தாலும் அரசு பணியாளர்கள் அனைவரும் தெரித்து ஓடுகின்றனர். காரணம், ஆமைவிடும் போராட்டம், பின்னோக்கி நடக்கும் போராட்டம், கோமணத்துடன் போராட்டம், தீ போராட்டம் என தினம்தோறும் புதிய புதிய போராட்டத்துடன் அரசின் மந்தமான செயல்பாடுகளை கண்டிப்பதே மன்னர் மன்னனின் வேலை. போலீசின் கைதும் ஜாமீனில் மீண்டும் வெளிவருவதும் இவரின் அன்றாட வாடிக்கை. யார் இந்த மன்னர் மன்னன்? அவர் ஏன் தன்னை ஜனாதிபதி என கருதி கொள்கிறார்? அவரின் போராட்டங்களுக்கு பின்னணியில் இருக்கும் காரணங்கள் என்னென்ன என்பதற்காக விடையாக வருகிறது ஜோக்கர். சமீப கால தமிழ் சினிமாவில் ஹீரோவுக்கு இப்படி ஒரு அறிமுக காட்சியை எந்த இயக்குனரும் யோசித்தே பார்த்திருக்க மாட்டார். முதல் 20 நிமிடங்களுக்கு கலெக்டர் ஆபீஸ், நீதிமன்றம், காவல் நிலையம், அரசியல் வசனங்கள், சட்டப்பிரிவுகள், போராட்டம், கைது என ஏதோ கம்யூனிஸ்ட் டாக்குமெண்ட்ரியை பார்ப்பது போன்ற உணர்வு ரசிகர்களுக்கு ஏற்படலாம். ஆனால் இந்த 20 நிமிட காட்சிகளின் முக்கியத்துவம் ஹீரோவுக்கான பிளாஷ்பேக்கில் தான் காட்டப்படும். அந்த அற்புதமான பின்னணியில் காதல், சென்டிமெண்ட், கிராமத்து மக்களின் வாழ்வியல், அரசு எந்திரத்தின் அடாவடித்தனம் என யதார்த்தத்திற்கு அருகில் நம்மை அழைத்துச் செல்கிறார் ராஜு முருகன். ஆரண்ய காண்டம், ஜிகர்தண்டா படங்களின் மூலம் வரவேற்பை பெற்ற சோமசுந்தரம் இந்த படத்தில் மன்னர் மன்னன் என்ற கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கிறார். அப்பாவித்தனமான முகபாவம், வெள்ளந்தியான வசன உச்சரிப்பு என பல இடங்களில் கண்ணீரை வரவழைக்கிறது சோமசுந்தரத்தின் யதார்த்தமான நடிப்பு. ஹீரோவுக்கு இணையான இவரின் கதாபாத்திரமும் கிளைமேக்ஸ் வசனமும் படத்தின் ஆணிவேராக இருந்திருக்கிறது. இந்த ஆணிவேர்தான் தேசிய விருதுக்கு கூட வித்திட்டதோ என்னவோ.
இயக்குனர் ராஜமுருகனின் கதையும் வசனங்களும் அச்சாரமாக இருந்திருக்கிறது. அதே நேரத்தில் நடிகர்களின் பங்களிப்பு, செழியனின் ஒளிப்பதிவும் ஷான் ரோல்டனின் பாடல்களும் மிகவும் அருமையாக இருந்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் சுயநலமாக பயணிக்கும் ஒவ்வொருவரையும் உட்கார வைத்து கேள்வி கேட்கிறது ஜோக்கர். படத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்த ரசிகர்கள் உண்மையில் யார் ஜோக்கர் என்பதை கண்டிப்பாக உணர்ந்திருப்பார்கள். தேசிய விருது கொடுத்தவர்கள் கூட யார் ஜோக்கர் என்பதை உணர்ந்திருப்பார்கள் போல. சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்த ஜோக்கர் படத்திற்கு தேசிய விருதுகள் கிடைத்திருப்பது அனைவரையும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. தேசிய விருது பெற்ற ஜோக்கர் திரைப்பட குழுவை நாமும் வாழ்த்துவோம். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.